பன்மைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர்ந்து தொடரை தேர்ந்தெடு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடு. சரியா? இதில் வந்து என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா, இதில் எது ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்க, மனிதன் மனிதன் கொடுத்துருக்காங்களா? மனிதர்கள், மனிதர்களில் பொருள் தேடுபவர்கள் பல ஊருக்கு செல்கிறார்கள். கல் பன்மையில் ஆரம்பித்தா கல்லில் தான் முடியணும். ஸோ ஆன்சர் இதுதான். சரியா? மனிதர்கள் பொருள் தேடுவதற்காக பல ஊர்களுக்கு செல்கிறார்கள். அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெளி தெளிவு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான பொருட்கள் இங்கே உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? உள்ளன நான்னா வந்து பன்மையில தான் முடிகிறது. சரியா? நானா என்ன? பன்மையான பன்மைக்கு தான் நான் பயன்படுத்துவோம். பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான, பல வகையானன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இது பன்மை தான். பல வகையான பொருட்கள் இங்கே உள்ளன. சரியா? நாளை தான் முடியணும். ஸோ இதான் ஆன்சர். அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, ஈஸ்ட்மன் என்பவர் என்பார் ஈஸ்ட்மான் என்பார் படச்சுருள் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தார். சரியா? சரி, படற்கையில தான் சொல்லணும். ஈஸ்ட்மான் என்பார் படச்சுருள் அவர்கள், அவர், சரியா? அவர் அப்படின்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்கள தான் சொல்றோம், படற்கையில தான் சொல்றோம். அதனால ஈஸ்ட்மன் என்பவர் படச்சுருள் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தார். சரியா? இதான் சரி. அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையை நீக்குக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன. சரியா? கல் பன்மை, சோ பன்மை, நானா பன்மையில தான் முடியணும். சரியா? மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன. அடுத்து ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. காட்டு விலங்குகள் பலவும் வர தொடங்கின. சரியா? காட்டு விலங்குகள் வ ஒருமை பன்மை பிழையை நீக்கும் போது காட்டு விலங்குகள் கல் வந்திருக்கா, பலவும் வர தொடங்கின. சரியா? பழங்கிறதே பன்மை தான், கல்லுங்கிறதும் பன்மை தான், நாங்கிறது பன்மை தான். ஸோ நான் பன்மையில தான் முடிந்து முடிஞ்சிருக்கு. அப்போ இதான் ரைட்டு. அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவர் மன்னருக்கும் மன்னரும் பணிந்தனார் பணி பணிந்தனர். கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவருக்கு மன்னரும் பணிந்தனர். கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவர் பெண்பார் புலவருக்கு பெண்பார் புலவருக்கு கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவருக்கு யார் பணிந்தார்? சரியா? மன்னரும் பணிந்தனர். மன்னரும் பணிந்தார் அப்படின்னு தான் முடியணும். மன்னரும் பணிந்தார் அப்படின்னு முடியணும். மன்னரும் பணிந்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஆப்ஷன்ல தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் ரைட்டு. மன்னரும் பணிந்தனர். அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? தமிழர்கள் வாழ்வில் இசை இசை வந்து சிறந்த இடத்தை பெற்றிருந்தது. ஸோ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழர்களின் வாழ்வில், சரியா? தமிழர்களின் வாழ்வில், சரியா? ஆந்திராக்காரங்க தெலுங்குக்காரங்களாம் இருக்காங்களா, அந்த மாதிரி இந்த ஒருமையில தான் சொல்லியிருக்காங்க. தமிழர்களின் வாழ்வில் இசை வந்து சிறந்த இடத்தை பெற்றிருந்தது ஒருமை, தூணா ஒருமை தான். ஸோ அடுத்த கேள்வி பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இலக்கிய கூறுகள், கூறுகள் பன்மை, என்பவை பன்மை, மரத்தின் மேலிட்ட இனிப்பு போன்றவை. சரியா? போன்றவை பன்மை. ஸோ இதான் ஆன்சர் ரைட்டு. அடுத்து பாருங்க, பின் வருவனவற்றுள் சரியான இணையை குறிப்பிடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? சரியான இணை எதுன்னா புல்லுனா புற்கள் தான். சரியா? அடுத்து பூனா பூக்கள் தான். சொல்லுனா சொற்கள் அப்படின்னு வரணும். சரியா? இது தவறு. சொல்லுனா சொற்கள்னு வரும். மாதம் அப்படின்னா மாதங்கள் அப்படின்னு வரும், மாதக்கள் அப்படின்னு வரக்கூடாது, மாதங்கள் அப்படின்னு வரணும். ஸோ இது தவறு. சரியா? புல்லுனா புற்கள்ங்கிறது சரி, பூனா பூக்கள்ங்கிறது சரி. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. சரியா? உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொள்கின்றன. சரியா? ஓகேவா? உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொள்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயிரினங்கள்ங்கிறது பன்மை, வாழ்வதற்கான உணவைங்கிறது பன்மை, உட்கொள்கின்றனங்கிறது நான் வந்து பன்மை. ஸோ இதுதான் ஆன்சர். சரியா? அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. இதுல பாருங்க, குதிரைகள் இருந்தது அவர் இற குதிரையில் இருந்து அவர் இறங்கினார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குதிரையில இருந்து அவர் இறங்கினார் என்பதை சரி. சரியா? அவருங்கிறது படற்கை, இறங்கினார் அப்படிங்கிறது படற்கை தான் முடியணும். ஸோ சரி. ஒருமை பன்மை பிழையற்ற நீக்கி தொடரை நீக்கி எழுதுக அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நெற்கதிர்கள், நெற்கதிர்கள் இருந் இருந்து நெல்மணிகள், நெல்மணிகள் நெற்கதிர்கள்லேருந்து இருந்து ஒரே ஒரு கதிர் தான் இருக்கும், அதில் நிறைய நெல்மணி இருக்கும். நெல்மணிகள் மணிமணியாய் உதிர்ந்தன. சரியா? இங்கே நெல்மணியை பற்றி தான் பேசுகிறாங்க, அதனால தான் மணிமணியாய் உதிர்ந்தன என பன்மையில் முடியுது. அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இதில் பறவைகள் பன்மை, வந்து தங்கின பன்மை. சரியா? அடுத்து பாருங்க, அதுதான் சரி. அடுத்து ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. மொழி வளரும் தன்மை உடையது. மொழிங்கிற ஒன்னே ஒன்று தான் குறிப்பிடுறாங்க. சரியா? வளரும் தன்மை உடையது ஒன் ஒருமை. சரியா? அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை எழுதுக. மேகங்கள் கல்ல முடியுது, தொடர்ந்து சூழ்ந்து கொண்டன. சரியா? இதுவும் பன்மை, இதுவும் பன்மை. மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெழுதுக. சரியா? இதுல பாருங்க, இது பழம் அன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பழம் அன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுங்கிறது ஒருமை, பழம் அன்றுங்கிறது ஒருமை. சரியா? அதுதான் சரி. அடுத்து வலுவு சொல் இல்லாத தொடரை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, அதை செய்தது நான் அல்லேன். சரியா? நான் வந்தா என்னன்னு வரணும்? அல்லேன் தான் வரணும். சரியா? ஸோ இதுதான் சரி. அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையை நீக்குக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பறவைகள் கல்ல முடிஞ்சிருக்கா பன்மை, அப்போ வந்தது தங்கின நால முடிஞ்சிருக்கா அப்போ பன்மை, இதுதான் சரி. அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையை நீக்குக. அதுல பாருங்க, யானைகள் கூட்டம் வந்தது. யானை சாரி கல் வந்தா தான் இங்க நான் வரும். யானை கூட்டம் வந்தது, இங்க ஒருமையில தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒருமையில தான் முடியணும். யானை கூட்டம் வந்தது, இதுதான் சரி. அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. மணிமேகலை மணிவள்ளா தீவிற்கு சென்றாள். சரிதானே? சரி. அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. பறவைகள் பன்மை, கண்டம் விட்டு கண்டம் பறக்கின்றன. சரியா? பன்மை. சரியா? அடுத்து ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. இதுல பாருங்க, மாணவர்கள் பன்மையில கொடுத்துருக்காங்களா? வியந்து நிற்கின்றனர். சரியா? பன்மை வியந்து நிற்கின்றனர், பன்மை பன்மையில முடியுது. அடுத்து பாருங்க, வழுவு சொற்களை நீக்கி எழுதுக. சரியா? என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மணம் வீசின அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வள்ளுவ சொல் இல்லாம எழுதணும். எண்கிறதுக்கு பாருங்க, நம்பர்ல கொடுத்துருக்காங்க என்னன்னு. அப்ப இதை எண், என்னுடையதுக்கு ரெண்டு சொல்லி எண் தான் வரும். சரியா? என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள், சரியா, பன்மை, மணம் வீசினதுக்கு இது வந்து மனம்ங்கிறது மூணு சொல்லினா தான். இந்த மனம் ரெண்டு சொல்லினானா மனம் உள்ளம் அப்படின்னு அர்த்தம். மூணு சொல்லினானா மனம் வீசின, சரி ச அப்படிங்கிறது சரி. சரியா? அடுத்து பாருங்க, பிழையற்ற தொடரை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வலப்பக்க சுவரில் எழுதாதே. சரியா? எப்போதுமே சுவற்றில் அப்படின்னு எழுதக்கூடாது, சுவரில் அப்படின்னு தான் வரணும். ரெண்டு ரெண்டு இரு வரக்கூடாதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க, தவறு. எப்போதுமே வலப்பக்க சுவரில் இதுதான் சரி. சரியா? சுவரில் எழுதாதே. அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையை நீக்குக. மாலையில் சூரியன் மறைந்தது. மாலையில சூரியன், ஒரே ஒரு சூரியன் தானே மறைந்தது, ஒருமையை குறிக்குது. அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை நீக்கி எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறான் அப்படிங்கிறது தான் சரி. கபிலன்கிறது ஒருமை தான், வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறான், அவனை மட்டும்தான் குறிக்குது, இருக்கிறான் என்பதே சரி. அடுத்து பாருங்க, ஒருமை சொல் இது இது பழம், ஒருமை சொல்னு கொடுத்துருக்காங்க, இது பழம்னு கொடுத்துருக்காங்க. இது பழம், இதுக்கு பக்கத்துல என்ன வரும் அப்படிங்கிறதான் கேள்வி. இது பழம் அன்றா அல்லா அவையா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ஒருமையில தான் இருக்கு, அப்போ ஒருமையில தான் முடியும். இது பழம் அன்று அப்படிங்கிறது, இது பழம் அன்று அப்படிங்கிறதான் சரி. சரியா? ஒருமை பன்மை பிழை தொடரை பிழையற்ற தொடரை தேர்வு செய்க அப்படின்றாங்க. சரியா? இதுல என்ன செய்யணும் அப்படின்னா, இவை இவைங்கிறது வந்து பன்மை, பூக்கள் அல்ல. சரியா? பன்மைன்னு வந்தாலே அல்ல தான் வரும். சரியா? அடுத்து பாருங்க, இவை பழங்கள் அப்படின்னா என்ன வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பன்மை சொல்லை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லியிருக்காங்க. இவை பழங்கள் அல்ல அப்படிங்கிறதான் சரி, மிகச்சரி. அடுத்து பாருங்க, பிழையற்ற சரியான தொடரை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. வாழைப்பழம், சரியா, ஒருமையில தான் சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது, ஒருமையில முடிஞ்சிருக்கு, நல்லது. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை கண்டறிக. மேகம் சூழ்ந்து கொண்டது. மேகங்கிறது ஒருமை, சூழ்ந்து கொண்டதுங்கிறது ஒருமை. மேகங்கள் அப்படின்னா வந்து தான் இங்க வந்து மே கொண்டன அப்படின்னு வந்திருக்கணும். சரியா? அப்போ ஒருமையில தான் இருக்கணும். ஒருமையில ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஒருமையில தான் முடியணும். மேகம் சூழ்ந்து கொண்டது. அடுத்து பாருங்க, கீழ்காணும் தொடர்களில் தன்மை ஒருமை தொடரை தேர் தேர்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? நான் அல்லேன் அப்படிங்கிறத சரி. கீழ்காணும் தொடர்களில் தன்மை ஒருமை தொடரை தேர்க, நான் அல்லேன் அப்படிங்கிறது மிகச்சரி. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பாருங்க, மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மலர்ங்கிறது ஒருமை தானே, அன்று அப்படிங்கிறது ஒருமையில தானே முடியுது. ஸோ இதுதான் சரி. மலர் மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அது அன்று. சரியா? அது அல்ல. எதிர்ச்சொல் இது வந்து ஒருமை பன்மையிலேயே எதிர்ச்சொல்லுக்கு பயன்படுத்துறது தான் இந்த அன்று அல்லங்கிறது. ஒருமையில இருந்துச்சுன்னா அன்று பயன்படுத்தணும், பன்மையில இருந்துச்சுன்னா அல்லங்கிறது பயன்படுத்தணும். இங்கே ம மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர்னு தான் சொல்லியிருக்காங்க, மலர்கள்னு சொல்ல. ஸோ ஒருமையில சொன்னதுனால ஒருமையிலேயே முடிக்கிறோம். அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை கண்டறிக. பசு கன்றை ஈன்றது. சரியா? ஒருமையில தான் சொல்லியிருக்காங்க, பசு கன்றை ஈன்றது, ஒருமையிலே முடிஞ்சிருக்காங்க தூ. அப்புறம் ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குதிரை அவள் குதிரை அவள் அருகில் வந்து நின்றாள். குதிரை அவள் அருகில் வந்து நின்ற நின்றாள் நின்றது அப்படிங்கிறதா சரி. சரியா? குதிரை அவள் அருகில் வந்து நின்றது அப்படிங்கிறது சரி. இந்த குதிரைங்கிறது ஒருமை, நின்றதுங்கிறது ஒருமை. ஸோ இதுதான் ஆன்சர் தான் சரி. அடுத்து பார்க்கலாம். ஒருமை பன்மை பிழை இல்லாத சொல்ல எழுத சொல்லியிருக்காங்க. குழந்தைகள் டேஸ் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். சரியா? குழந்தைகள் தம்மாள் அப்படிங்கிறது தான் மிகச்சரி. குழந்தைகள்ங்கிறது பன்மை, தம்மாள்ங்கிறது பன்மை. சரியா? குழந்தைகள் தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். சரியா? அடுத்து பார்ப்போம். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி நலம் பெற்ற பெண்பார் புலவருக்கு மன்னரும் பணிந்தனர் பணிந்தனர். சரியா? கல்வி நலம் பெற்ற புலவருக்கு மன்னரும் பணிந்தனர் அப்படிங்கிறதா சரி. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை எழுதுக. தமிழர்கள் வாழ்வில் இசை இசை வந்து சிறந்த இடத்தை பெற்றிருந்தது. சரியா? இசை வந்து தான் இசையை தான் இங்கே குறிப்பிடுறாங்க. அதனால தான் இசைங்கிறது ஒருமையில வந்திருக்கு, பெற்றிருந்ததுங்கிறது தூங்குறது ஒருமையில வந்திருக்கு. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்ற போன்றவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றவை. சரியா? இலக்கிய கூறுகள் கூறுகள் இலக்கிய கூறுகள் நிறைய இலக்கிய கூறுகள் இங்கே பன்மையில சொல்லியிருக்காங்க. ஸோ பன்மையிலேயே முடிச்சிருக்காங்க. சரியா? அவை அப்படிங்கிறது பன்மை. அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் வங் வாங்கிய நூல் இது அன்று. ஒருமையில ஒரு நூலை பத்தி தான் சொல்றேன். இது ஒருமைனா இதுன்னு சொல்லணும், அன்றுங்கிறதும் ஒருமை தான். சரியா? நான் வாங்கிய நூல் இது அன்று. அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பகைவர் நீவீர் அள்ளீர். சரியா? நீவீர்னு வந்துருச்சுன்னா அள்ளீர் தான் வரும். சரியா? அதுதான் ஆன்சர். பகைவர் நீவீர் அள்ளீர். அடுத்து பார்ப்போம். ஒருமை பன்மை பிழையற்றதை சொல்லை தேர் தேர்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்ணகின் சிலம்பு, கண்ணகின் சிலம்பு, கண்ணகியோட சிலம்புன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஆன்சர் என்ன? ஒரு பத்தி ஒரே ஒரு சிலம்பு தான் சொல்லுது, அதனால இது வன்று அப்படின்னு தான் சொல்லணும். இது அன்று, இதுங்கிறது ஒருமை, அன்றுங்கிறது ஒருமை. ஸோ ஆன்சர் இது அன்று. கண்ணகின் சிலம்பு இது அன்று. அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழை. கன்று டேஸ் தலையை ஆட்டியது. சரியா? கன்று டேஸ் தலையை ஆட்டியது, கன்று தனது தலையை ஆட்டியது. தமதுனா பன்மை. சரியா? கன்று தனது தலையை ஆட்டியதுன்னு தான் வரும். சரியா?
அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை எழுதுக. இதுல பாருங்க, என் தங்கை பரிசு பெற்றாள் அப்படிங்கிறது தான் சரி. என் தங்கை பரிசு பெற்றாள் அப்படிங்கிறது மிகச்சரி. அடுத்து பார்க்கலாமா? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படிங்கிறதுல ஈஸ்ட்மேன் என்பவர் படச்சுருள் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தார். கண்டுபிடித்தார் அப்படிங்கிறதான் சரி. அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையை நீக்குக. மரங்கள்ங்கிறது பன்மை, அனைத்தும் வளர்ந்தன நானா பன்மை. சரியா? ஸோ இதுதான் சரி. அடுத்து ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. காட்டு விலங்குகள் கல்ங்கிறது பன்மை, பலவும் வர தொடங்கின தடங்கின நாங்கிறது பன்மை. ஸோ இதுதான் சரி. பன்மையில் ஆரம்பிச்சு பன்மையிலே முடியணும். அடுத்து தொடரில் உள்ள பிழையற்ற வாக்கியத்தை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பானையை உடை உடைத்தது கண்ணன் அல்லேன் அப்படின்னு சொல்லி அல்லன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவன் அல்லன் அப்படிங்கிறது சரி. சரியா? படற்கையில வரும்போது என்ன, அவன்கிறது அல்லன் தான் வரணும். அவன்கிறது அல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது. சரியா? அவன் அல்லன் அப்படிங்கிறத மிகச்சரி. பானையை உடைத்தது கண்ணன் அல்லன். சரியா? அடுத்து பார்க்கலாமா? ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறார்கள். சரியா? அப்படிங்கிறதா சரி. பள்ளி மாணவர்கள் அறிவியல் சுற்றுலா செல்ல திட்டமிடுகிறார்கள். நிறைய பேர் சேர்ந்து திட்டமிடுகிறார்கள். திட்டமிடுகிறார்கள் என்பதை சரி. ஒருமை பன்மை பிழையை நீக்குக. சரியா? இதுல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது அப்படிங்கிறது ஒருமை, பழம் அப்படிங்கிறது ஒருமை, பழங்கள்னா தான் பன்மை. இது பழம். அப்போ ஒருமையில வந்தா என்னன்னு சொல்லணும்? அன்றுன்னு தான் வரணும். எதிர்ச்சொல் எப்படி வரணும்? அன்று அப்படின்னு தான் வரணும். ஒருமையில எதிர்ச்சொல் அன்று, இது பழம் அன்று அப்படி வரணும். அடுத்து பாருங்க, என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. எண்ணுங்கிறதுக்கு நம்பர்ல இருக்க எண்ணை கொடுக்காம எண்ணெய் அப்படிங்கிற என்னுடைய அப்படிங்கிற இந்த நம்பர்ல உள்ள எண்ணெய் கொடுத்துருக்காங்க. சரியா? என்னுடையது அப்படின்னா இந்த ரெண்டு சொல்லி நான் வரணும். என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் உள்ளம், இந்த மனம்னா உள்ளம். சரியா? ரெண்டு மூணு சொல்லி நாத்தனா தான் மனம், மனம் வீசின அப்படின்ன மாதிரி வரும். சரியா? அதான் இப்போ கொடுத்துருக்காங்க பாருங்க. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. சரியா? ஒருமை பன்மை பிழையை நீக்குக. சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தார். சரியா? ஒருமையில சொல்லும்போது தனது. சரியா? பன்மையில சிறுமிகள் அப்படின்னு சொல்லியிருந்தா சிறுமிகள் தமது கைகளில் கையில் மலர்களை வைத்திருந்தார்கள். சரியா? ஆனா இங்க சிறுமின்னு ஒருமை தான் கொடுத்துருக்கு. அப்போ ஒருமை தான் சூஸ் பண்ணோம். தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். அடுத்து பார்க்கலாம். ஒருமை பன்மை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. உலகின் பல வகையான செல்வங்கள் உள்ளன. செல்வங்கள்ங்கிறது பன்மை, உள்ளனங்கிறது பன்மை. சரியா? அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை எழுது. காமராசர் கல்வி பணிகளை பணிகளை ஆற்றினார் அப்படின்னு தான் வரணும். சரியா? ஆற்றினார். காமராசர் கல்வி பணிகளை ஆற்றினார் அப்படின்னு வரணும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை எழுதுக அப்படிங்க. மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. பன்மை பன்மை. சரியா? மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. அடுத்து ஒருமை பன்மை பிழையை நீக்குக. இது பழம் அல்லங்கிறது தவறு. சரியா? இது பழம் அன்று அப்படிங்கிறது தான் சரி. சரியா? ஒருமை ஒருமை ஒருமைனாலே என்னன்னு வரணும்? இது ஒருமைனா இ அன்று அப்படின்னு தான் வரணும். அதான் சரி. அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கதிரவன் காலையில் உதித்தது.
கதிரவன்கிறது ஒருமை, உதித்ததுங்கிறது ஒருமை. ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. காடுகள் எல்லாம் களையாகிய கரும்பு உள்ளன. காடுகள் எல்லாம் களையாகிய கரும்புகளா இருக்கு உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கேயும் கல் பன்மை, இங்கேயும் பன்மை தான். நாங்கிறது பன்மை. காடுகளில் எல்லாம்ங்கிறதே பன்மை தான். எல்லாம் களையாகிய கரும்புகள் உள்ளன. சரி, ஒருமையை குறிக்கும் தொடர் பாருங்க. நான் வந்தேன் அப்படின்னு தான் சொல்லணும். நான் வந்தேன். சரியா? தன்மை தன்மை பன்மை இல்லை, நான் வந்தேன் அப்படிங்கிறத சொல்லணும். சரியா? வினைமுற்று வந்தேன், நான் வந்தேன்ங்கிறது வினைமுற்று, அதுலேயும் ஒருமை தான். நான் வந்தேன். ம் அடுத்து பாருங்க, சரியான சொல்லை தேர்ந்தெடுக. இதுல பாருங்க, அவர்கள் அவர்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் என்ன பண்றாங்க? படற்கையில அவர்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள்ங்கிறதான் படற்கை. அவர்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள். அதை செய்தது அதை செய்தது நான் அல்லேன். எதிர் சொல்ல சொல்லியிருக்காங்க. நான் அல்லேன். நான்னாலே என்னன்னு சொல்லணும்? அல்லேன்னு சொல்லணும். சரியா? தன்மையில நான் அல்லேன், அதை செய்தது நான் அல்லேன் என்பதுதான் சரி. அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. ஆஹ் அரசர்கள் நல்லாட்சி செய்தார்கள். சரியா? அரசர்கள் நல்லாட்சி செய்தார்கள் என்பது சரி. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரில் சுட்டுக அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவன் கவிஞன் அல்லன். சரியா? படற்கையில் அவன் வந்துச்சுன்னா என்ன? அல்லன் தான் வரணும். அவன் கவிஞன் அல்லன். அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசர் அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர் அப்படிங்கிறதான் சரி. அமைச்சரோடு அவளு அலுவலர்கள் சென்றனர் என்பதுதான் சரி. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை எழுதுக. சரியா? மனிதர்கள் மருத்துவத்தை பற்றி எப்போதும் அறிந்து கொண்டார்கள் அப்படிங்கிறதான் சரி. மனிதர்கள் மனிதர்கள் கல் பன்மை, மருத்துவத்தை பற்றி எப்போதும் அறிந்து கொண்டார்கள் பன்மை. சரியா? அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எதுன்னு. விளை நிலங்கள் பன்மையா, கட்டடங்கள் ஆக்கின்றன பன்மையா? நான் வந்தா பன்மையா? அதான் விளைநிலங்கள் கட்டடங்கள் ஆகின்றன பன்மை. அடுத்து பாருங்க, பிழையற்ற தொடரை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவை பறந்தன பன்மை, பறந்த சென்றன சென்றன நாங்கிறது பன்மை, அவை பறந்து சென்றன. அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை அறிக. உப்பும் நெல்லும் ஒன்றுக்கு மேற்பட்டாலே அது பன்மை தான். உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையனாக இருந்தன பன்மை. சரியா? அவன் கவிஞன் அன்று அப்படின்னு சொல்றது, அவன் அவன் கவிஞன் அன்று எதிர் சொல்ல இருந்தாலும் இது தவறு. சரியா? அன்றுங்கிறத பயன்படுத்தக்கூடாது. அவன் வந்துட்டாலே அல்லன்கிறதான் பயன்படணும். படற்கையில அவன் அல்லன், ஆஹ் இவள் அல்லல். சரியா? அவர்கள் அல்லி அப்படிங்கிற மாதிரி வரும். சரியா? இந்த மாதிரி வராது. அவன் கவிஞன் அல்லன் அப்படிங்கிறது படற்கையில என்ன சொல்லணும், தன்மையில என்ன சொல்லணும், முன்னில என்ன சொல்லணுங்கிறதே தனியா இருக்கு. க அவன் கவிஞன் அல்லன் அப்படிங்கிறதா சரி. அடுத்து பிழை திருத்துக. பிழை திருத்துகள்ல உம் பாருங்க எது சரி அப்படின்னா அவை அல்ல. பன்மையில எதிர்சொல் சொல்லும் போது அவை அல்ல அப்படிங்கிறதான் சரி. அடுத்து பாருங்க, பிழையற்ற தொடரை எழுதுக. சரியா? அவை நல்ல பழங்கள் அல்ல. சாரி, இவை நல்ல பழங்கள் அல்ல. பன்மையில இவைன்னு சொல்லிட்டோம். நல்ல பழங்கள் இதுவும் பன்மை தான். எது சொல்லி என்ன சொல்லணும்? பன்மையில அல்லங்கிறது தான் பயன்படுத்துறது, அதுதான் சரி. அடுத்து பாருங்க, பின்வரும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. பகைவர் நீவீர் அல்லர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பகைவர் நீவீர் அல்லீர், நீ வீர் அப்படின்னு சொல்லிட்டாலே அல்லீர் அப்படின்னு தான் முடியணும். சரியா? பகைவர் நீ வீர் அப்படின்னாலே அல்லீர் அப்படிங்கிறதான் சரி. அடுத்து பாருங்க, பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் அல்லர். சரியா? அவர்னா அல்லர். சரியா? படற்கையில அவர்னு வந்துச்சுன்னா அல்லர்னு போடணும். பிழையற்ற தொடரை தேர்வு செய்கன்னு கொடுக்காங்கல்ல, ஒன் ஒருமை ஒருமை. சரியா? அது அன்று. அடுத்து பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. அவள் அல்லல் அப்படிங்கிறதான் சரி. அவள் அல்லல். அடுத்து பாருங்க, கீழ்கண்ட சரியான தொடரை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அல்லேன் அப்படின்னு சொல்றதான் சரி. நான் அல்லேன். சரியா? அவன் அல்லன். சரியா? அவனுக்கு தான் அல்லன்னு வரணும். அவனுக்கு தான் அல்லன், அல்லன் அப்படிங்கிறது சரி. அல்லன் வந்தா அவன். சரியா? நான் வந்தா அல்லேங்கிறது தான் சரி. அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையை நீக்குக. மழையே பயிர் கூட்டமும் உயிர் கூட்டமும் வாழ பெருந்துணை புரிகின்றன அப்படின்னு சொல்லியிருக்கிறது. சரியா? இங்க வந்து பன்மை தான் பயன்படுத்தி, மழையே மழையை பத்தி தான் பேசுறாங்க. சரியா? மழையே பயிர் கூட்டமும் உயிர் கூட்டமும் வாழ பெருந்துணை புரிகின்றது அப்படின்னு தான் சொல்லணும். மழையை பத்தி சொல்றதுனால ஒ-ங்கிறது ஒருமையில தான் சொல்லியிருக்கு, அதனால ஒருமையில தான் முடிக்கணும். ஸோ தூ தான் முடிக்கணும், புரிகின்றது அப்படின்னு முடிக்கணும். அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. இதுல ந-, நான்கு நான்கு பக்கங்களிலும் மாட வீதிகளும் அமைந்துள்ளன. நான்கு பக்கத்திலையுமே மாட வீதிகள் அமைந்து உள்ளன. சரியா? ஒன்றுக்கும் மேற்பட்டது பன்மை. சரியா? பன்மையில சொன்னா இப்போ பன்மையில தான் முடியணும். அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக, நீக்குக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லட்சுமி கூப்பி கூப்பிடுவாள் அப்படிங்கிறது தான் சரி. சரியா? லட்சுமி கூப்பிடுகிறது, கூப்பிடுகிறார்கள், கூப்பிடுவார் அப்படி சொல்லக்கூடாது. லட்சுமி கூப்பிடுவாள் அப்படி, கூப்பிடுவார் அப்படி சொல்லக்கூடாது. லட்சுமி கூப்பிடுவாள் அப்படின்னு தான் சொல்லணும். பேரை சொல்லி சொல்லும் போது அவளா அவனா அப்படிங்கிறத சொல்றதுங்கிறது நம்மளுடைய கடமை. லட்சுமி கூப்பிடுவாள் அப்படி சொல்லணும். சரியா? ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை எழுதுக. மாணவர்கள் கால்பந்து விளையாடி கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறதா சரி. பன்மையில் ஆரம்பிச்சா பன்மையிலே முடியணும். மாணவர்கள் கால்பந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லணும். அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? சரியா? இதுல பாருங்க, என் பள்ளி பரு பருவத்தின் பசுமை மாறா நினைவுகள் நெஞ்சில் எழுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என் பள்ளி பருவத்துல பசுமை மாறாத நினைவுகள். சரியா? நினைவுகள்னு சொல்லும் போதே என்ன சொல்லிட்டாங்க? பன்மை பயன்படுத்திட்டாங்க. நெஞ்சில் எழுகின்றன அப்படின்னு நம்ம பன்மையில தான் முடிக்கணும். அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இப்ப வந்து அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகள் உள்ளன. அதுலேயே எத்தனை பன்மைகள் இருக்கு? ஸோ அப்போ பன்மையில தானே முடியணும், பன்மையில தான் முடிஞ்சிருக்கு. நாங்கிறது பன்மை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பாருங்க, அஃது அன்று. ஒருமையில சொல்லும் போது என்னன்னு சொல்லணும்? அஃது அன்று என்பதுதான் மிகச்சரி. சரியா? அடுத்து பாருங்க, உண்மை ப ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் நட்ட மரங்கள், சரியா? நான் நட்ட மரங்கள், மரங்களை பத்தி தான் நான் பேசிக்கிருக்கேன். நான் நட்ட மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன. சரியா? பன்மையில சொன்னா மரங்கள்ங்கிறது பன்மை, அனைத்தும்ங்கிறது பன்மை, அப்ப பன்மையில தான் முடியணும். சரியா? வளர்ந்தன. அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. இதுல பாருங்க, கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன. கல்வி நிலையங்கள், நிலையங்கள்ங்கிறது பன்மை, காலந்தோறும் மாறி வருகின்றன அப்படிங்கிறது பன்மை. பன்மையில சொன்னா பன்மையில தான் முடியணும். சரியா? ஒருமை பன்மை பிழை அறிந்து சரியான தொடரை தேர்ந்தெடுக. இதுல பாருங்க, நாய் தனது தலையை ஆட்டியது. சரியா? நாய்ங்கிறது தனது, நாய்ங்கிறது ஒருமை, தனதுங்கிறது ஒருமை, தலையைங்கிறது தலையைங்கிறது ஒருமை தான். ஆட்டியது அப்படின்னா அப்ப தூங்கிறது ஒருமையில தான் முடியணும். சரியா? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாங்காய்கள் மட்டுமே வடுபடுகின்றன. சரியா? எது மட்டும் வாடுகிறது அந்த ஊர்ல செழிப்பா இருக்கிறது அப்படின்னா மாங்காய்கள் மட்டுமே வடுபடுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? மாங்காய்கள் பன்மையில இருக்கு, மட்டுமே வடுபடுகின்றன பன்மையில இருக்கு. சரியா? அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பாருங்க, நான் பாடத்தை படித்தேன். சரியா? நான் தான் பாடத்தை படித்தேன். ஒருமையில ஆரம்பிச்ச வினை ஒருமையிலே, ஒருமையில ஆரம்பிச்ச பெயர் ஒருமையில தான் முடியுது. நான் பாடத்தை படித்தேன். சரியா? அடுத்து ஒருமை பன்மை வினை பிழையற்ற தொடர் எது? பாருங்க, சங்க காலத்திலே அரசர் அரசராயினும் வறியோர் ஆயினும் விருந்தினரை போற்றினர் அப்படின்னு தான் சொல்லணும். சரியா? யாரா இருந்தாலும் சரி, அரசராயினும் வறியோராயினும். இங்க பாருங்க, ஒருமை பன்மை ஆயிடுச்சு, ரெண்டு பேரை சொல்லியிருக்காங்க. போற்றினர். சரியா? ரெண்டு பேர் சேர்ந்து போற்றினர் அப்படின்னு சொல்லணும். சங்க கா அப்படிங்கிறதான் சரி. அடுத்து பார்க்கலாம், ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை குறிப்பிடுக. காவடியின் அமைப்புக்கு ஏற்ப சர்ப்ப காவடி, பூக்காவடி என்ன ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. காவடியின் இந்த தொடர்ல பாருங்க, காவடியின் அமைப்புக்கு ஏற்ப சர்ப்ப காவடி, பூக்காவடி, தேர்காவடி என அழைக்கின்றனது அழைக்கின்றன. மணிகளால் காவடியை படுத்துகின்றனர். மணிகளால் காவடியை அழகுபடுத்துகின்றனர். காவடி காவடியின் அமைப்புக்கு ஏற்ப சர்ப்பக்காவடி, பூக்காவடி, தேர்காவடி என அழைக்கின்றது.
காவடியை பற்றி தான் பேசுகிறாங்க. ஸோ காவடிங்கிறது ஒரே ஒரே ஒரு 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 கலாச்சாரத்தை பற்றி தான் பேசுகிறாங்க. ஒரு கலையை பற்றி பேசுகிறதுனால இங்கே ஒருமையிலே முடிச்சிருக்காங்க. காவடியின் அமைக்கு அமைப்பிற்கு ஏற்ப சர்ப்ப காவடி, பூக்காவடி, தேர்காவடி என அழைக்கின்றது அப்படின்னு ஒரு கா ஒரே ஒரு கலையை பற்றி பேசுகிறதுனால ஒருமையிலே முடிச்சிருக்காங்க. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முருகன் அவர்கள் அருகில் சென்றான். முருகன் அவர்களோட அருகில சென்றான். முருகன் அவர்கள் அருகில் சென்றார். இன்னொருத்தவங்கள அருகில், முருகன் அவர்கள் அருகில் சென்றான் அப்படிங்கிறது சரி. சரியா? அடுத்து பிழையற்ற ஒருமை தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் வந்துட்டு அல்லேன் அப்படின்னு வர்றதா சரி. அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழை நீக்குக. அதுல வந்து யானை யானை படையும் குதிரை படையும் சென்றன. சரியா? யானை படையும், யானைங்கிறது ஒருமை, அடுத்து படை. சரியா? அடுத்து யானைப்படை குதிரைப்படை, ஒண்ணுக்கு மேல எண்ணிட்டாலே அது பன்மையில முடிஞ்சிரும். ஒரு யானைப்படை குதிரைப்படை சென்றன அப்படின்னா அது பன்மை. சரியா? அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழர்கள் உணவு பரிமாறு முறையை நன்கு அறிந்தி அறிந்திருந்தனர் அப்படிங்கிறதா சரி. சரியா? அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையை நீக்குக. மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பி தப்பினான். சரியா? இதுதான் சரி. மழை மழை சரி மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தில் தங்கியதால் தப்பினான். அடுத்து பார்க்கலாம், ஒருமை பன்மை பிழையை நீக்குக. குழந்தைகள் டேஸ் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். சரியா? குழ குழந்தைகள் தமது உதவியை, சரி, குழந்தைகள் தம்மால் அப்படின்னு சொல்லணும். சரியா? தமதுங்கிறது தவறு. குழந்தைகள் தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையை சரியான தொடரை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருமை பன்மை பிழைகள் அற்ற சொ சாரி அழை ஒருமை பன்மை பிழைகள் அற்ற சரியான தொடரை கண்டறிக. வீரர்கள் நாட்டை காத்தனர் என்பதே சரி. வீரர்கள் நாட்டை காத்தனர் அப்படிங்கிறது சரி. சரியா? வீரர்கள் அப்படின்னு குறிப்பிட்டோம்னா, அவர்கள் அப்படின்னு குறி குறிப்பிட்டா இங்கே இருன்னு தான் முடியும். சரியா? வீரர்கள் நாட்டை காத்தனர். ஒருமை பன்மை பிழையை நீக்குக. சரியான தொடரை தேர்வு செய்க. இவை பழங்கள் அல்ல. சரியா? பன்மையில இருந்தா பன்மையில தான் முடியணும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? அன்ன அன்ன மாயவையும் புது ஆளையும் அவர்கள் வரவேற்றார்கள். அன்னமாய் யாவையும் அன்னமாய் யாவையும் புது ஆளையும் அவர்கள் வரவேற்றார்கள் என்பதே சரி. சரியா? யாவையுங்கிறதே பன்மைதான், வரவேற்றார்கள்ங்கிறது பன்மையில முடியணும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கிறார். சரியா? தொல்காப்பியர் என்னன்னு சொல்றாரு? உலகம் என்பது ஐம்பூதங்களால் ஆனது என்கிறார். அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது?
கலிங்க வீரர் வீரர்கள் ஒருவரை ஒருவர் முந்தி கொண்டு ஓடினர். சரியா? யானை வந்ததும் என்ன பண்ணாங்க? கலிங்க வீரர்கள் ஒருவரை ஒருவர் முந்தி கொண்டு ஓடினர். ஓடினர் அப்படின்னு தான் முடியணும். சரியா? ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை குறிப்பிடுக. அதுல பாருங்க, கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக இருந்தது. சரியா? கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக இருந்தது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. இருந்தன அப்படின்னா தான் மிகச்சரியா இருந்திருக்கும். சரியா? கல்வி செல்வம் ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்காங்க. பெற்ற பெண்கள் பன்மையில சொல்லியிருக்காங்க. விருந்தும் ஈகையும் செய்வதாக இருந்தன அப்படின்னா தான் சரியா இருந்திருக்கும். இந்த இடத்துல இருந்தன அப்படிங்கிறதான் சரி. சரியா? அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல பாருங்க, இது பழம் அன்று, இவைகள் பழங்கள் அல்ல என்பதே சரி. அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர். சரியா? மற்றவங்களாம் என்ன பண்ணாங்க? புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர் கலிங்கத்து பரணியில. அடுத்து பாருங்க, ஒருமை பன்மை பிழை பிழையற்ற தொடர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹிப்பாலஸ் என்பவர் பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உணர்த்தினார் அப்படிங்கிறதான் சரி. ஸோ இதோட முடிஞ்சிருச்சு. Thank you so much.
முடிஞ்சுச்சா?
ம்.